ஹாய்ங்க, இன்னைக்கு கருப்பு கவுனி அரிசியினுடைய சிறப்பு பயன்கள் மற்றும் அதன் மருத்துவ குணங்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த அரிசியை சைனாவில் தடை செய்யப்பட்ட, அதாவது ஃபோர்பிடன் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வாழ்ந்து வந்துட்டு இருந்த திபெத்திய மன்னர்கள் மட்டுமே எடுத்து வந்துள்ள அரிசி, மற்ற மக்கள் யாருமே பயிரிடவோ உண்ணவோ கூடாது அப்படின்ட்டு தடை செய்யப்பட்ட அரிசிங்க. அவ்வளோ சிறப்புகளும் பயன்களும் இதனுள்ளே அடங்கியிருக்கு. இதை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வரல. நம்ம சாப்பிட்ற வெள்ளை அரிசி, அதாவது பாலிஷ் செய்யப்பட்ட அரிசியிலிருந்து எல்லா சத்துக்களும் நீக்கப்பட்டு வெறும் திப்பியை தாங்க நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இதில் மேலே இருக்க தோல் நீக்கப்படாததுனால தாங்க இதில் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதுக்கு மேலே இருக்க அந்த பர்ப்ளிஷ் பிளாக் கலரில் இருக்கக்கூடிய ஸ்கின்ல இருக்கக்கூடிய அவ்வளோ சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தோசைனின் அப்படின்ற ஒரு இயற்கை வேதிப்பொருள் இருக்குங்க. இது முக்கியமான பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடம்புல நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு உண்டாக்குங்க. இதனால் நம்மளுடைய ஹீமோகுளோபின் லெவலும் அதிகரிக்கும். ப்ளஸ் வந்துட்டு குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் ரெசிஸ்டண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால, அது வந்து அதிகமாக க்ரியேட் ஆகிறதுனால அவங்க உடம்பில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவும் வந்துட்டு குறையாமல் இருக்கும். இதை குறைக்கக்கூடிய விஷயம் கருப்பு கவுனி அரிசியில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது மிகவும் நல்லது. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம ஹார்ட்டில் ஏற்படக்கூடிய எந்த விதமான பிளாக்கையும் இது வந்துட்டு வரவிடாமல் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய பிளாக்குகளையும் நம்மளுக்கு சரி செஞ்சும் கொடுக்குது. இதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி அடைப்புகள் எதுவுமே வராது. ப்ளஸ் இதில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய கண்களுக்கும் தோல் சருமத்துக்கும் ரொம்பவே நல்லது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு போதும் அப்படிங்கிற செட்டிட்டி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை நமக்கு வர வச்சிருங்க. அதனால் ஒபிசிட்டினால் கஷ்டப்படுறவங்க இதை சாப்பிட்றதன் மூலமாக அந்த ஒபிசிட்டியும் சரியாக போகும், ஒபிசிட்டி ப்ராப்ளமும் அவங்களுக்கு திரும்ப வராதுங்க. இதை எப்படி எப்படியெல்லாம் உணவாக செஞ்சு எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சி, சாதம், தோசை, பணியாரம், புட்டு அப்படின்ட்டு எந்த விதமாக வேணாலும் நீங்கள் இதை உங்களோட உணவில் சேர்த்துக்கலாங்க. உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளுடைய விகிதத்தையும் இது குறைக்குதுங்க. அதாவது எல்டிஎல் லெவலை நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. அதோடு சேர்த்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய ஹார்மோன் பிரச்சனையை சரி செஞ்சு கொடுக்குதுங்க இந்த கருப்பு கவுனி அரிசி. கர்ப்பப்பைக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய அயன் கண்டென்ட், புரோட்டீன் கண்டென்ட்டும் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு தேவையான ஹீமோக்ளோபின் லெவலை நல்லாவே அதிகரித்து தருது. ப்ளஸ் எலும்புகள் வலுவாக்கிறதுக்கும் இது நல்லா பயன்படுது.
பற்கள் உறுதியாக இருக்கிறதுக்கும் இது உதவுது. ப்ளஸ் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்பவே நல்லது. பிரெயின் வளர்ச்சிக்கும் ரொம்பவே இந்த அரிசி உதவி செய்யுது. ஸோ கண்டிப்பாக இந்த கருப்பு கவுனி அரிசியை தினமும் உங்களுடைய உணவில் சேர்த்துக்கோங்க. தினமும் முடியாதவங்க வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இவ்வளோ சத்துள்ள அரிசியை நம்ம மறந்துட்டு இப்போ 1 லட்சத்துக்கும் மேலான அரிசிகள் வந்துருச்சு. ஆனால் அதில் எல்லாமே இல்லாத சத்துக்கள் இந்த கருப்பு கவுனி அரிசியில் அவ்வளோ இருக்குது. கண்டிப்பாக இதை பற்றின விஷயங்களை மற்றவங்களுக்கும் நம்ம ஷேர் செய்வோம். ஸோ இந்த தடை செய்யப்பட்ட மரபு ரீதியாக நம்மக்கிட்ட இருந்து மறைக்கப்பட்ட இந்த அரிசியை எடுத்து நம்மளும் சாப்பிட்டு நம்ம குழந்தைகளையும் நல்லா ஆரோக்கியமாக வளர்ப்போம். கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.